கோவையில் 1000 பிரதிநிதிகள் பங்கேற்கும் மாநாடு நடைபெறவுள்ளது. உற்பத்தி திறன் மேம்பாடு மற்றும் ESG நடைமுறைகள் கோவையில் 1000 பிரதிநிதிகள் பங்கேற்கும் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்திய அரசின் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்பான இந்திய அடக்க விலையியல் கணக்காளர்கள் நிறுவனம் தனது 63வது தேசிய அடக்க விலையியல் மற்றும் மேலாண்மை கணக்காளர்கள் மாநாடானது கோவையில் ஜனவரி 9 11 தேதிகளில் நடக்கிறது. NCMAC 2026 RISE India இந்தியாவையும் CMA உறுப்பினர்களையும் மறுநிலைப்படுத்தல், வளர்ச்சியை தீவிரப்படுத்துதல், திறனை வலுப்படுத்துதல் மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் என்ற உட்கருத்தில் நடைபெறுகிறது. விக்சித் பாரத் 2047 என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்க விலை போட்டித் திறனை வலுப்படுத்துதல், உற்பத்தி திறனை உயர்த்துதல், சுற்றுச்சூழல், சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்துதல், தொழில் புரட்சி 5.0, உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் தரவு சார்ந்த முடிவெடுக்கும் திறன் மேம்பாட்டு ஆகியவற்றில் CMA உறுப்பினர்களின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் NCMAC 2026 மாநாட்டில் மத்திய, மாநில, பொதுத்துறை, தனியார் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களைச் சார்ந்த சாலச்சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர். NAMAC 2026 மாநாட்டில் தொழில்துறை கூட்டமைப்புகள், அரசு மற்றும் அரசு சாரா ஒழுங்குமுறை அமைப்புகள், நிதி நிறுவனங்கள், பிற தொழில்முறை அமைப்புகளைச் சேர்ந்த 1000 பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் நிகழ்ச்சிகள் நேரலையாக வழங்கப்படுகிறது. தொழில் முனைவு மனப்பாங்கு, வலுவான தொழில்துறை அடித்தளம், புதுமை சார்ந்த சூழல் ஆகியவற்றில் புகழ்பெற்ற கோவையில் சிறப்பு மிகும் மாநாடு நடைபெறுவது பெருமைமிக்க தருணமாகும் என்று CMA DCA Srinivasa Prasad தலைவர், ICMAI முதன்மை புரவலர், 63வது NCMAC 2026 தெரிவித்தார்.
கோவையில், இந்த தமிழ்நாட்டுடைய கோவையில் இது நடத்துறதுன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். ஸோ இதில் நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து எங்கள் கூட இருந்து இந்த இன்ஸ்டிடியூட்டை பற்றி தெரிஞ்சுண்டு, நீங்கள் கேள்விகள் கேட்டு மேலும் மேலும் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுண்டு, இந்த 3 நாளும் எங்கள் கோயம்புத்தூர் சாப்டர் சொன்ன மாதிரி 3 நாளும் வந்து இதை நடத்தி இதை பற்றி நிறையா பேருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா it will be a very very useful. நிறைய பேர் பயனடைவார்கள். ஏனென்றால் நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் அதில் ஒரு மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கும். ஊடகமும் பத்திரிகையாளர்களும் சேர்ந்து சொல்கிறத அதுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்ததுக்கு நன்றி. இதை வந்து முனைஞ்சி நடத்தி கொடுக்குற கோயம்புத்தூர் சாப்டர் இல்லை இருக்கிற எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னுடைய கவுன்சில் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் 112 சாப்டர் இந்த நாடு ஃபுல்லாக இருக்கும்னு சொன்ன மாதிரி 4 ரீஜன்லேயும் 4 ரீஜனல் கவுன்சில் இருக்குது.
அந்த ரீஜனல் கவுன்சிலுடைய தலைவர் இங்கே வந்து எங்கள் கூட உட்காந்துட்ருக்காரு. ஸோ அந்த 4 ரீஜனல் கவுன்சில் இருக்கவங்களும் சேர்ந்து அவங்களுக்கும் இது ஒரு பெரிய நன்றியும். என்னுடைய கவுன்சில் கொலீக்ஸ் 14 பேர், சில பேர் தான் இன்றைக்கி வர முடிஞ்சுது. அவங்க.